வணக்கம். குருவருளும் திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் ராசிகளின் தன்மைகள் என்ற வரிசையில் ராசிகளில் முதன்மையான ராசியான மேஷ ராசியின் அடிப்படை தன்மைகளை காணவிருக்கின்றோம். மேஷம் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடு மற்றும் மூல திரிகோண பலம் பெறுகின்றார். சூரிய பகவான் இந்த ராசியில் உச்ச பலம் பெறுகின்றார். சனீஸ்வர பகவான் சத்தற்ற நிலை, அதாவது நீச்சம். இந்த மேஷ ராசியில் அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை முதல் பாதம் என ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த ராசியில் இடம்பெறுகின்றன. இந்த ராசியின் வடிவம், அதாவது சிம்பிள் ஆடு. இது நாற்கால் ராசி, ஆண் ராசி. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்ற தத்துவத்தில் மேஷ ராசியானது தர்ம தத்துவ ராசியாக அமைகின்றது. இது நெருப்பு ராசி, நீண்ட ராசி, சரராசி மற்றும் தாது, மூலம், ஜீவன் என்ற தத்துவத்தில் இது தாது தத்துவத்தை குறிக்கின்ற ராசியாக திகழ்கின்றது. திசைகளில் இந்த ராசி கிழக்கு திசையையும், மாதங்களில் சித்திரை மாதத்தையும், நிறங்களில் சிவப்பு நிறத்தையும் இந்த மேஷராசி சுட்டி காட்டுகின்றது. உறுப்புகளில் இது தலையை சுட்டி காட்டுகின்றது. இந்த ராசியை பொறுத்தவரையிலும் நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெருப்பு அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் வெப்பம், உஷ்ணம் அப்படிங்கிற வார்த்தைகளை சொன்னோம் அப்படின்னாக்கா சரியாக இருக்கும். அதாவது இந்த ராசியில் பொறுத்தவரையிலும் இந்த ராசியில் பிறக்கின்ற அனைவருக்குமே மேக்சிமம் அந்த சூட்டு உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் இந்த நெருப்பு ராசியில் பிறக்கின்ற அன்பர்கள் அந்த நெருப்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோ அல்லது சூரிய பகவானோ அந்த ராசியிலேயே பலம் பெற்று அமர்ந்து விட்டார்கள் என்றால் அந்த உஷ்ணமான தேகம் என்பது மற்றவர்களை காட்டிலும் இவர்களுக்கு இன்னும் கூடுதலாக இருப்பதை நம்மால் காண முடியும். அதே போல் சரராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரம் அப்படிங்கிறது வேகம் உடையது அப்படிங்கிறது பொருளாகுது.
அதாவது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீக்கிரமாக செய்து முடிக்கும் தன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை சொல்லலாம். அடுத்ததாக வந்து தாது மூலம் ஜீவன் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் உலோகங்களை தான் வந்து தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த வகையில் வந்து இந்த ராசி உலோகங்களை குறிக்கின்ற ராசியாக இருக்கின்றது.
திசைகளில் இது
கிழக்கு திசையை சுட்டி காட்டுகின்றது. பொதுவாக வந்து திசைகளை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா, ஒருவருக்கு தொழில் செய்கிற இடத்தை நாம் வந்து சிபார்சு செய்கிறதுக்கு இந்த திசைகள் பயன்படுது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா வரன்கள் தேடுகின்ற பொழுது அது ஆணுக்கு பெண்ணாகட்டும் அல்லது பெண்ணுக்கு ஆணாகட்டும், இப்படி திருமண வைபவங்களில் வரன்களை நம்ம வந்து சொல்வதற்கு இந்த திசைகள் பயன்படுது. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னாக்கா எந்த திசையில் வந்து எனக்கு வாசல் வைத்தா தலைவாசல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்கின்ற பொழுது இந்த திசைகளை வந்து நாம் உபயோகப்படுத்துறதுக்கு மிக சிறப்பாக இது வந்து நம்மளுக்கு வந்து உதவி செய்யுது. ஜோதிடர்களுக்கு வந்து இது வந்து பெரும் உதவியாக இருக்கின்றது. அந்த திசைகளை பொறுத்தவரையிலும் இது கிழக்கு திசை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லுது. கூடுதலாக வந்து இதை வந்து ராசிக்காக பார்க்காம லக்னமாக வருகின்ற பொழுது அப்போது வந்து இதனுடைய இந்த திசை வந்து மாற போகிறதில்ல. இப்போது மேஷ லக்னமாக வந்தாலும் அந்த ராசி அப்படிங்கிறது மாற போகிறதில்ல. அதாவது வந்து அதில் இருக்கும் அந்த அடிப்படை தன்மைகள் வந்து மாறாது. அப்போது மேஷ லக்னமாக பிறந்த ஒருவருக்கு எந்த வீடு எந்த திசையில் நான் வந்து குடியிருக்கலாம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்த திசை வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்று நாம் எடுத்து சொல்வதற்கு இந்த திசைகள் பயன்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மாதங்களை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு சூரிய பகவானின் நிலைப்பாட்டை உணர்வதற்கு அந்த மாதங்கள் வந்து பயன்படுது. இரண்டாவதாக வந்து ஒரு சுப நிகழ்வுகளை குறிப்பதற்கும் இந்த மாதங்கள் வந்து நல்லா சூப்பராக வந்து உதவி செய்யுது ஜோதிடர்களுக்கு. இதை பொறுத்தவரையிலும் இதை எப்படி நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னாக்கா குரு பகவானையும் செவ்வாய் பகவானையும் நம்ம கணக்கில் எடுத்து எந்தெந்த மாதங்களில் ஒரு ஜாதகருக்கு வந்து சுப நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நம்ம வந்து கண்டறிய முடியும். இன்றைய பதிவில் வந்து நம்ம வந்து மேஷராசியின் தன்மைகளை கண்டோம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதியின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவரின் வாழ்விலும் வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிறைந்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.